அனைவருக்கும் மாலை வணக்கம். இது நம்ம தோட்டத்தில் வாங்கி ஒரு 8 மாதம் இருக்கும் இந்த செடி. இது பேர் கார்லிக் பூக்கள். ஆனால் வந்து இடையில நல்லா பூக்கள் கொடுத்துட்டு தான் கொத்து கொத்தாக பூப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா மழை காலத்தில் கொடுக்கல. இப்போ தான் தளிர்கள் விடுறாங்க. பூக்கள் கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலான்னு ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பூக்கள் கொடுத்தாங்கன்னா கொத்து கொத்தாக அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. லாவெண்டர் கலர் இவங்க ஃபுல்லாக இப்போ நல்லா தளிர் நிறையா வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துட்டுருக்காங்க தளிர்கள். இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் வைக்குங்க. இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன் செடியை. நல்ல பூக்கள் வச்சுருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூக்கள் செடி இலைகளே இருக்காது, பூக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் பூக்களை இப்போ நிறைய தளிர்கள் விட்டுருக்காங்க. எப்போ பூப்பாங்கன்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் விதைகள்லாம் போடுறாங்க. என்னால் வந்து விதைகள் ஒன்று ஒன்றா போட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியாது. சில தொட்டிகளில் விதைகள் போடுறேன். அந்த விதைகள் மட்டும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் நான். ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் குனிஞ்சு எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் ஒவ்வொரு தொட்டியாக உங்களுக்கு வீடியோ போட முடியல. நம்மளுடைய உஜாலா கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய் எல்லாமே நான் போட்டிருக்கேன். அப்படியே பாருங்கள், இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து என்பிகேங்க. இதில் வந்து வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். இதில் நம்மளுடைய பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணும். செடிகளுடைய வளர்ச்சியும் செடிகளுக்கு அடியிலேருந்து வர பூச்சி தாக்குதல், வேறு அழுகல் பூச்சி இது வந்து சரி செய்யும். அதனால் நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறது. ஆனால் இது ஒரு மாதம் ஆகிடுச்சு நான் கொடுத்து. மறுபடியும் நம்ம செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கேன். அப்படியே நேற்று பச்சை மிளகாயெல்லாம் நாற்று இருந்தது, தக்காளி நாற்றெல்லாம் இருந்தது. இது நம்ம செம்பருத்தி கட்டிங்லேருந்து வளர்ந்துட்டுருக்கு. எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்காங்க. மேல் உரமாகவும் கொடுத்துருக்கேன், அடி உரமாகவும் கொடுத்துருக்கேன். நம்ம எப்போ கொடுத்தாலும் ஒரு செடிக்கு கொடுக்குறதே கிடையாதுங்க, எல்லா செடிகளுக்கும் கொடுக்கணும். அப்போ தான் மற்ற செடிகளுக்கும் பூச்சி தாக்குதல் வராது, நம்ம செடிகளையும் பாதுகாத்துக்க முடியும். இது ஒரு பேக்கெட் வந்து 185 ரூபாங்க. அரை கிலோ கிட்ட இருந்தது, நான் சரியாக கவனிக்கல, அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தண்ணியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மேல் உரமாகவும் அடி உரமாகவும் கொடுங்க. செடிகளுடைய வளர்ச்சியும் தூண்டுதலாகவும் இருக்கும், பூச்சி தாக்குதலை இல்லாமையும் பாதுகாக்கும். இப்போ சம்மருக்கு நம்ம கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம், நேரடியாக கொடுக்கல. அதனால் வந்து இதில் எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. கண்டிப்பாக கொடுங்க.
என்னுடைய சின்ன பேரன் சப்போர்ட் பண்ணுறாரு. என்னால் குனிய முடியல. அவர் எல்லா செடிக்கும் குனிஞ்சு குனிஞ்சு ஊற்றிட்டுருக்காரு. நான் கூட அவ்வளோ கரெக்டாக ஊற்ற மாட்டாங்க. அவர் அவ்வளோ அழகாக ஊற்றிட்டுருக்காரு. எடுத்துகிட்டு வாங்க. அவர் மேலேயே நினைக்காம செடிகளுக்கும் தேவையான அளவு ஊற்றிட்டுருக்காரு. மறுபடியும் வேக வேகமாக போய் எடுத்துகிட்டு வராரு. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறாரு. அப்படியே நம்ம கொஞ்சம் பூக்களையும் பறிச்சிடலாங்க. பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க. நமக்கு 2 நேரம் போய் பறிக்கிற அளவுக்கு நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூ சரியில்லை. அதனால் ஒன்று காலையில் போனோன்னா மற்ற பூக்கள் பறிக்கிறது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாயந்தரம் போய் மற்ற பூக்கள் பறிக்கிறது. மேலே அவங்க கொஞ்சம் பறித்து கொடுப்பாங்க. இப்போ அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அம்மா. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக பூவெல்லாம் பறித்து கொடுப்பாங்க கொஞ்சம். இப்போ ஹஸ்பண்ட்னால் மேலே போக முடியல. அவர் பெரிய பேரனை கூட்டிகிட்டு ஸ்கூலில் விட போயிடுறாரு.
எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட்டுக்கோங்க. அப்பதான் நீங்க தண்ணி ஊற்றும் போது செடிலாம் நல்லா வளரும், தேங்காய்லாம் வரும்.
அவரை தண்ணி தான் ஊற்ற சொன்னால் அவர் உங்ககிட்ட என்னென்னவோ பேசுகிறாரு. பேசி முடிக்கும்போது அவர் பேசி முடித்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவர் என்ன பேசினார். அவர் உங்ககிட்ட லைக் கேட்குறாரு, நீங்கள் போட முடியுமா?